அம்பாளோட தலைக்கு மட்டும் திருவிழா நடத்தப்படுதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஜமத்கனி முனிவரோட மனைவி தான் ரேணுகா தேவி. தினந்தோறும் பக்கத்துல இருக்க குளத்துக்கு போய் நீராடி விட்டு அந்த குளத்து மண்ணில் புதிதாக பானை செய்து அதுல நீர் எடுத்துட்டு வரதான் அவங்களோட வழக்கம். ஒரு நாள் அப்படி குளத்துக்கு போறப்ப அந்த குளத்து தண்ணியில கந்தர்வரோட முகம் தெரியுது. அந்த அழகை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால அவங்களோட கான்சன்ட்ரேஷன் போனனால புதிதாக பானை செய்ய முடியாம தவிக்கிறாங்க. எங்கடா போன மனைவியை இன்னும் காணாமே அப்படின்னு சொல்லி தன்னோட ஞான கண்ணுல பாக்குறாரு ஜமத்கனி முனிவர். அப்ப தன்னோட மனைவி இன்னொரு ஆணோட அழகை ரசிச்சுட்டாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு ரொம்ப கோபப்படுறாரு. தன்னோட 4 மகன்களையும் கூப்பிட்டு அம்மாவோட தலையை வெட்டி வருமாறு சொல்றாரு. 3 மகன்களுமே மறுத்துறாங்க. 4வது மகன் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கறனால தாயோட தலையை வெட்டி வருவதாக சொல்லிட்டு போறாரு. தன் மகனை தன்னை கொல்ல வருவதை தெரிஞ்சுக்கிட்ட ரேணுகா தேவி அங்கிருந்து தப்பிச்சு போய் சுடுகாட்டுல இருக்க வெட்டியானோட வீட்டுல போய் தஞ்சம் அடைகிறாங்க. பரசுராமர் தன்னோட அம்மாவை கொல்றதுக்காக அந்த வீட்டுக்குள்ள போறாரு. அப்ப வெட்டியானோட மனைவி இதை தடுக்க வராங்க. பரசுராமர்